ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து ஒரு ஒர்ஸ்ட்டான சம்பவத்தை இதுக்கு முன்னாடி சிஎஸ்கே வந்து பண்ணதே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறநூறு நாளைக்கு பிறகு தலை dhoni கேப்டனாக வந்து பதவி ஏற்றுக்கிட்டாரு. அதுவும் வந்து ruturaj gaikwad டுக்கு வந்து சின்னதாக மைல்டு ஒரு ஃப்ராக்சர் வந்து இருந்துச்சு. அதனால் அவர் வந்து ஆட மாட்டார்னு சொல்லிட்டாங்க. ஆடலை அப்படின்னாலுமே டக் அவுட்டில் தொடர்ந்து ருத்து வந்து இருப்பார். ஃபேன்ஸை பிளேயர்ஸை எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. திரும்ப dhoni உள்ளே வராரு. அப்போ வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவேளை dhoniயோடைய கேப்டன்சியில் நம்ம வந்து வெற்றியோட ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா உடனே ருத்து வந்து டீ ப்ரொமோட் டிமோட்டிவேட் வந்து பண்ணாதீங்க, அவர் அவர் அவருடைய எஃபர்ட்டுக்கு வந்து ரெஸ்பெக்ட் வந்து கொடுங்க, ஸோ வெயிட் பண்ணுங்கள், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. பட் வந்து dhoni வந்து பல நாட்களுக்கு பிறகு திரும்ப கேப்டனாக வந்த ஒரு போட்டி ஒரு புஸ்ஸுன்னு போயிருச்சு. எதுவுமே வந்து சரியில்லை. ஒரு சாதாரண ரசிகர்கள் எடுக்கிற டிசிஷன் கூட வந்து நல்லாயிருக்கும் போல். அந்தளவுக்கு வந்து மேனேஜ்மெண்ட்டில் வந்து ஒர்ஸ்ட்டான டிசிஷனாக வந்து எடுத்தாங்க. அதுலேயும் வந்து நம்ம தலை dhoni பார்த்திங்க அப்படின்னா நாலாவது பந்தில் ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சார். கூட்டம் கூட்டமாக வந்து ஃபேன்ஸ் வந்து வெளில போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா வந்து ஃபேன்ஸ் வந்து சேப்பாக்கத்துக்கு வரதே சிஎஸ்கே வந்து தோத்தா கூட அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அவர் dhoni வந்து கடைசியில் ஒரு டெத் ஓவரில் கடைசி ஒரு ஓவர்லேயோ ரெண்டு ஓவர்லேயோ உள்ளே இறங்கி ஒரு ரெண்டு சிக்ஸு மூணு சிக்ஸ் அடிக்கணும், ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்டை வந்து பறக்க விடணும். அதுக்காக தான் ஃபேன்ஸ் வந்து வராங்க. ஸோ dhoni அடித்தார் ஒரு சிக்ஸு, ரைட்டுப்பா டிக்கெட்டு காசுக்கு இது ஓகே, இது போதும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தாங்க. பட் இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ருத்து தான் இப்போதைக்கு சிஎஸ்கேல ஃபார்மில் இருந்த ஒரே பிளேயர். அவரும் வெளில போயிட்டார். அப்புறம் ரச்சின் ரவீந்திரா கான்வே உள்ளே வந்தாங்க. தடவு தடவுன்னு தடவுனாங்க. பவர் பிளேயில் ரொம்ப ஒர்ஸ்ட்டாக வந்து ஆடினாங்க. இன்னொரு புறம் கேகேஆர் பவுலிங்கை நம்ம வந்து பாராட்டி ஆகணும், ரஹானேயோட கேப்டன்சியை நம்ம வந்து பாராட்டி ஆகணும். இதில் வந்து ஒன்று ரெண்டு கேச்சஸ் வந்து ட்ராப் பண்ணாங்க. நரேன் வந்து ஒரு கேட்சை வந்து ட்ராப் பண்ணார். வெங்கடேஷ் ஐயர் வந்து ஒரு கேட்சை ட்ராப் பண்ணார். அந்த கேட்ச் ட்ராப்லாம் இல்லைன்னா நூறு ரன்கள் கூட சிஎஸ்கே வந்து அடிச்சிருக்க மாட்டாங்க. நூற்றி மூணு ரன்னுக்கு சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஒன்பது விக்கெட்டை இழந்து இருபது ஓவர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதில் சிஎஸ்கே பண்ண மிஸ்டேக்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுது இவங்க ஆரம்பத்திலே வந்து அஸ்வினை ஆறாவது ஆளாக வந்து உள்ளே களமிறக்கி விட்டுருப்பாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு தப்புன்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடியே வந்து அங்கே ரன் அடிக்க முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. அஸ்வின் வந்து சிங்கிள்ஸ் ஆடுவார் தான். பட் வந்து மெயின் பேட்டரான தூபே, திரிபாதி, விஜய் சங்கர் இவங்கெல்லாம் வந்து ரன் அடிக்க தடுமாறினப்ப அஸ்வின் போயிட்டு எப்படி அடிச்சிடுவார்? அப்போ அந்த சமயத்தில் ஜடேஜா உள்ளே அனுப்பி விட்டு அட்லீஸ்ட் சிங்கிள் டபுள் இந்த மாதிரி ஆடி இருந்திருக்கலாம். ஆனால் அஸ்வினை உள்ளே அனுப்புனாங்க. அஸ்வின் அவருடைய பங்குக்கு ஏழு பால் பிடிச்சி ஒரு ரன் மட்டும் அடித்து வெளில வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜடேஜா போனார். ஜடேஜாலாம் டெத் ஓவரில் நல்லா ஆடுறவர். அவர் முன்னாடியே இறக்கி விட்டு ஆட சொன்னால் என்ன பண்ணுவார்? அவரும் வந்து ரெண்டு பால் பிடிச்சி டக் அவுட் ஆகி வெளில வந்தார். அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் பண்ணாங்க. dhoniயை உள்ளே அனுப்பியிருக்கணும். dhoni அனுப்பாமல் இம்பாக்ட் பிளேயராக தீபக் ஹூடா உள்ளே அனுப்புனாங்க. அவர் போயிட்டு எந்த இம்பாக்ட்டுமே கிரியேட் பண்ணல. நாலு பால் பிடிச்சி டக் அவுட் ஆகி வெளில வந்திருக்காரு. இப்போ இதில் சிஎஸ்கேவுக்கு விழுந்த பெரிய அடி என்னென்னா, ஹூடா வந்து இம்பாக்ட் பிளேயராக உள்ளே போனதுனால பதினாறு பிளேயிங் லெவலில் வந்து வர முடியாது. ஹூடா அவுட் ஆன பிறகு தலை உள்ளே வந்தார். அவருடைய பங்குக்கு ஒரே ஒரு ரன் மட்டும் வந்து அடித்தார். அடுத்து நரேன் பந்தில் எல்பிடபிள்யூ ஆகிட்டார். அது வந்து பேட்டில் பட்ட மாதிரி இருந்துச்சு, படாத மாதிரி இருந்துச்சு. அவுட்டு கொடுத்துட்டார் அம்பையரு. ரிவ்யூக்கு போனார் தலை. ரிவ்யூவில் பார்த்தா அப்படியே லைட்டாக பேட்டில் டச் ஆன மாதிரி தெரிஞ்சது, பட் டச் ஆகலை. ஸோ கரெக்டான லைனு, கரெக்டான லென்த்து, ஸ்டெம்ப்லையும் பட்டுச்சு. அம்பையர் பார்த்தீங்கன்னா அவுட் வந்து கொடுத்துட்டாரு. அப்போ நாலு பால் பிடிச்சி வெறும் ஒரு ரன் மட்டும் அடித்து தலை வந்து வெளில போனார். அப்போ தலை அவுட் ஆகி வெளில போனோடனே பாதி ஃபேன்ஸ் வந்து கூட்டத்தோடு வெளில போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா dhoniக்காக தான் வந்து வரது. ஸோ பேட்டிங் படு சொதப்பல், dhoni அதை விட சொதப்பல். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் வந்து அப்செட் ஆகி பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நன்றி.